வணக்கம். வாங்க, இன்றைக்கி அம்மு குக்கிங்கில் பார்த்தீங்கன்னா பிடி கொழுக்கட்டை இதை பிடிச்சிருக்காங்க விநாயகர் சதுர்த்திக்கு. பாருங்கள், பார்க்கவே நல்லா அழகாக இருக்குது. வாங்க, இதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அம்மு குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனேக்கு உடனே வந்து சேரும். வாங்க, இதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு கப்பு மாவு எடுத்துக்கலாம். இதை வறுத்துக்கலாங்க. லைட்டாக வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். மாவு வறுபட்டுருச்சு, நல்லா வாசனை வந்துருச்சு. இப்போ இதை இறக்கி வச்சுட்டு வெள்ளை கரைசல் கரைசிக்கு நான் இதால் ஒரு கப்பு அரிசி மாவு, பச்சை அரிசி மாவு எடுத்துருக்கோம் இல்லையா, அதுலேயே 3/4 கப்பு வெல்லம் போட்டுக்கலாம். ஒரு கப்பு, நான் 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒரு கப்பு மாவுக்கு 2 கப்பு தண்ணி, 3/4 கப்பு வெல்லம். 2 கப்பு தண்ணி ஊற்றியாச்சு. இது பாகெல்லாம் எடுக்க வேணாம், வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். வெல்லம் கரைஞ்சிருச்சுங்க. நம்ம இதை இறக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் எள் பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், படபடன்னு பொரியுது. வெள்ளை கரைசலை வடிகட்டிக்கலாம். தேங்காய் துருகல், ஏலக்காய், பார்த்தீங்கன்னா நான் ஒரு 2 ஸ்பூன் சிறுபருப்பு ஊற வச்சு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துக்கலாம். எள், கொஞ்சமாக உப்பு, ஒரு பிஞ்சளவு உப்பு. எந்த ஸ்வீட் செஞ்சாலும் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க.
நம்ம இப்போ மாவை போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு மாவு போடுங்க. நம்ம போடுற அரிசியும் தண்ணியும் அரிசி மாவும் தண்ணிக்கும் கரெக்டாக இருக்குது பாருங்கள். நம்ம இதை வறுத்த மாவுங்கிறதுனால நம்மளுக்கு கட்டி பிடிக்காது. ஒரு அரை ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாங்க. இந்த மாவை இந்த கடாயிலே வைக்க வேணாம், நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். நம்ம கிளறி வச்சுருக்க மாவை எடுத்துக்கலாம். நல்லா ஆறணுன்னு கை வச்சு பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம பிடி கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு தேவையான மாவை எடுத்து இப்படி தான் ஒரு அழுத்த அழுத்துனிங்கன்னா வந்துடும். நான் சொன்ன அளவுகளோட செய்யுங்க, கரெக்டாக இருக்கும். இனி திதிப்பு நீங்கள் சின்னதாகவோ பெருசாகவோ பண்ணிக்கலாம். நான் இந்த சைஸுக்கு உருட்டியிருக்கேன். நெய் தொட்டு தொட்டு பண்ணிங்கன்னா வாசமாக இருக்குது, வாசமாக வருதுங்க நெய் போட்டது. இட்லி பாத்திரத்தில் நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு மேலே இதுமாரி நீங்கள் ஈரத்துணியும் இல்லை இட்லி துணி ஈரத்துணி எதுனாலும் இல்லை வாழை இலை கூட போட்டு நம்ம பிடிச்சி வச்சுருக்க கொழுக்கட்டையை வச்சு வேக வச்சுக்கலாங்க. கலர் கம்மியாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க, பாகு வெல்லமாக இருந்தால் ஓகே.
பாகு வெல்லமாக இருந்தால் கலர் நல்லாயிருக்கும். என்கிட்ட இந்த வெல்லம் தான் இருந்துச்சு, அதனால் நான் இந்த வெல்லத்தை வச்சு செஞ்சுருக்கேன். நீங்கள் பாகு வெல்லம் இருந்தால் கூட வாங்கி செய்யுங்க. நம்ம ஏற்கனவே மாவெல்லாம் நல்லா வெந்துருச்சு. ஒரு 7-8 நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம்னா அருமையான இனிப்பு கொழுக்கட்டை ரெடி. அவ்வளோதாங்க, கொழுக்கட்டை வெந்துருச்சு. நம்ம எடுத்துக்கலாம் இந்த கொழுக்கட்டையை. நீங்களும் இந்த மாதிரி அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். பிள்ளையார் சதுர்த்திக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அம்மு குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.